ஒரு சில பேர் உதவி செய்வாங்க. எப்படி தெரியுங்களா? நம்மளால் திருப்பி அவங்களுக்கு ரிட்டன் கிஃப்டாக ஏதாவது ஒரு உதவி செய்ய முடிஞ்சால் மட்டும் உதவி செய்வாங்க. அப்படி நம்மளால் எதுவும் செய்ய முடியலை, செய்ய முடியாத சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் காரணம் சொல்லுவாங்க, என்கிட்ட இருந்தால் நான் உதவி செஞ்சுருப்பேன்னு. ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க காணொலிக்குள்ளே போகலாமா? ஒரு கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வேலைக்கு போகிற கமலாங்கிற நடுத்தர வயது பெண். அந்த பொண்ணு வேலைக்கு போகும்போது எப்போவுமே ஒரு மூதாட்டியை தொடர்ந்து பார்த்துட்ருக்கா. அந்த மூதாட்டி கிழிஞ்ச சீலையோட ரோட்டு ஓரமாக உட்காந்து பிச்சை கேட்டுட்ருக்கா. ஆனால் அவங்களுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு சில நாள் அந்த தட்டில் காசு கிடக்கும், சில நாள் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அப்போ இவ யோசிச்சா, நம்மளால் அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு. மதிய நேரம் வந்துச்சு. சாப்பிடும்போது யோசிச்சா, அவங்க எதுக்காக பிச்சை எடுக்கிறாங்க? ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னு தானே. நம்ம ஒரு வேளையாவது கொடுக்க முடியும்ல. நாளையிலேருந்து நமக்கு சாப்பாடு செய்யும்போது கொஞ்சம் சாதம் அவங்களுக்கும் சேர்த்து செஞ்சு எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சா. அதேமாரி மறுநாள்லேருந்து அவளுக்கு செய்கிற சாப்பாட்டையே அந்த பாட்டியம்மாவுக்கும் கொஞ்சம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அந்த பாட்டியம்மா கிட்டே கொடுத்தா. இதையே தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தா. சில மாதங்கள் இப்படியே போணுச்சு. ஒரு நாள் அவள் ரோடு கிராஸ் பண்ணும்போது எதிர்த்தாப்புல வந்த வண்டிக்காரன் அடித்து போட்டு திரும்பி கூட பார்க்காம போயிட்டான். அப்போது அந்த பிச்சைக்கார பெண்மணி வந்து ஓடி வந்து அந்த பொண்ணை தூக்குறாங்க. தூக்கிட்டு அழுதுகிட்டே சொல்கிறாங்க, எப்பா சாமி, இந்த மகராசியை காப்பாற்றுப்பா, தினமும் எனக்கு சாப்பாடு கொடுத்தவ இன்னைக்கு அந்த கையை அடித்து போட்டுட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்னு அழுகுறான். அப்போ தான் அவளுக்கு தோணுச்சு, நம்ம இவங்க கிட்ட எந்த உதவியும் எதிர்பார்க்கல, ஆனால் நம்மளை அடித்து போட்டு போனவன் நின்று கூட பார்க்கல, இந்த அம்மா ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தோங்கிறதுக்காக ஓடி வந்து காப்பாற்றுது அப்படின்னு. அன்னையிலேருந்து அவன் முடிவு எடுத்தா, இனிமேல் நம்ம யார்கிட்டையும் எந்த உதவியும் எதிர்பார்க்காம நிறைய பேருக்கு உணவு வழங்கணும், அவங்களுக்காக ஏதாவது ஒன்று ஆரம்பித்து கொடுக்கணும்னு. அதேமாரியே அவள் வாழ்க்கை முழுசும் பண்ணாள். அதனால அவள் எதுவும் சாதிச்சது அப்படின்னு யாரும் எங்கேயும் போய் கல்வெட்டில் பதிக்க போகிறது கிடையாது. ஆனால் நம்ம வாழ்ந்தோம் அப்படிங்கிறதுக்கான சந்தோஷம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்களுக்கு உதவி பண்ணோடனே அவளுக்கு எதையோ ஒரு சாதனை பண்ண மாதிரி ஒரு திருப்தி. அந்த திருப்தி உங்களுக்குள்ளேயும் வரணும். முடிஞ்ச அளவு நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுத்தா போதும். அவங்களுக்காக நீங்கள் சம்பாதிச்சு கொடுக்கணும்னு இல்லை, ஏதோ நம்ம கையில் இருக்கிறத கொடுத்து பழகுவோம், அன்பை பகிர்வோம். ஓகே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். பாய்.